இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
திறந்து கிடந்த ட்ரைனேஜ் குழி, இரவில் தடுக்கி விழுந்த இளம் பெண், படார் என கேட்ட பயங்கர சத்தம், பீதியை கிளப்பிய ஒற்றை வீடியோ. எண்டு கார்டு போட்ட மாநகராட்சி. கோவை மாநகரில் முக்கிய சாலைகளில் ஒன்றாக உள்ளது காந்திபுரம் 100 அடி சாலை. எப்போதும் பரபரப்பாக காணப்படும் இந்த சாலையின் இரு புறங்களிலும் துணிக்கடைகள், நகைக்கடைகள் உள்ளிட்ட பல்வேறு வணிக வளாகங்கள் உள்ளன. இதனால் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலையாக காந்திபுரம் 100 அடி சாலை இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஜூன் முதல் வாரத்தில் காந்திபுரம் 100 அடி சாலையில் பாதசாரிகள் நடக்கும் நடைபாதையில் உள்ள பாதாள சாக்கடை தூர்வாரப்பட்டது. ஆனால் முன்பு சரியான பராமரிப்பு இல்லாத காரணத்தால் பாதாள சாக்கடை மூடிகள் சேதமடைந்து இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து பாதாள சாக்கடை மூடிகள் அனைத்தும் அகற்றப்பட்டது. அப்போது மூடிகள் பின்னர் பொருத்தப்படும் என்று கூறிவிட்டு மாநகராட்சி அதிகாரிகள் அங்கிருந்து சென்றுள்ளனர். ஆனால் ஒரு வாரம் கடந்தும் பாதாள சாக்கடை குழிகளுக்கு மூடி பொருத்தாமல் மாநகராட்சி அதிகாரிகள் அலட்சியமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் திறந்து கிடக்கும் பாதாள சாக்கடை குழிகளுக்கும் எந்த ஒரு எச்சரிக்கை பலகையும் அதிகாரிகள் அங்கு வைக்காமல் இருந்துள்ளனர். இதனால் காந்திபுரம் 100 அடி சாலையில் விபத்து ஏற்படும் சூழல் நிலவியது. இதை அறிந்து பொதுமக்கள் மற்றும் வணிக நிறுவன உரிமையாளர்கள் பலமுறை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு சாக்கடை குழிகளுக்கு மூடி பொருத்தாமல் இருந்தது குறித்து புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் அப்போதும் மாநகராட்சி அதிகாரிகள் புகார்களுக்கு செவிசாய்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜூன் 16ஆம் தேதி இரவு 10 மணி அளவில் இளம்பெண் ஒருவர் காந்திபுரம் 100 அடி சாலையில் நடந்து சென்றுள்ளார். அப்போது சாலையின் ஓரங்களில் அமைந்திருந்த கடைகளை வேடிக்கை பார்த்து சென்றவர் கீழே பாதாள சாக்கடை திறந்து கிடப்பதை கவனிக்கவில்லை. இதனால் பாதாள சாக்கடை குழியில் தவறி விழுந்தவர் இடையில் சிக்கிக் கொண்டார். உடனே சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் குழியில் தவறி விழுந்த இளம் பெண்ணை மீட்டனர். பின்னர் காலில் ஏற்பட்ட காயத்திற்கு சிகிச்சை பெற இளம் பெண்ணை மருத்துவமனை அனுப்பி வைத்தனர். இத்தகைய சூழலில் மாநகராட்சி அதிகாரிகள் அலட்சியத்தால் திறந்து கிடந்த பாதாள சாக்கடை குழியில் இளம் பெண் விழுந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியது. மேலும் ஒரு வாரமாக கோவை மாநகராட்சி அதிகாரிகள் பாதாள சாக்கடை குழிகளை மூடாமல் இருந்ததே இளம்பெண் விபத்திற்கு காரணம் என்று குற்றச்சாட்டு எழுந்தது. தொடர்ந்து இளம்பெண் விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகின. பிறகு விவகாரம் பூதாகரமான நிலையில் கோவை மாநகராட்சி ஊழியர்கள் விபத்து நடந்த இடத்திற்கு வந்தனர். அங்கு மூடப்படாமல் இருந்த பாதாள சாக்கடையின் அனைத்து குழிகளிலும் ஸ்லாப்புகள் போட்டு அதிகாரிகள் உத்தரவின் பேரில் மாநகராட்சி ஊழியர்கள் மூடினர். இதை முன்பே செய்திருக்கலாம் என்றும் இனி மாநகராட்சி பணிகளில் அதிகாரிகள் சுணுக்கம் காட்டக்கூடாது என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.